வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நீங்கள் தான் துணிச்சலா ஆற்றுல எல்லாம் போயிட்டு எவ்வளோ அழுகி இருந்தாலும் பயப்படாமல் தூக்கிட்டு வருவீங்களாமா? உள்ள இறங்கும்போது ட்ரிங்க்ஸ் எல்லாம் போட்டு இறங்குவீங்களாண்ணா?
ஆ
மரத்தில் தூக்கு போட்டுலாம் இறந்து போறீங்களா?
அது
அதெல்லாம் எடுத்திருக்கீங்களா? பேய் பிசாசுலாம் இருக்கா?
முகமது ஃபாரூக் என் பேர் ஐயருங்க.
முகமது ஃபாரூக். இது வரைக்கும் எவ்வளோ உடல்கள் நீங்கள் எடுத்திருப்பீங்க?
நான் அது நிறைய எடுத்திருக்கோம். ஆனால் என்ன எவ்வளோ என்னன்னு அது தெரியல.
ஆ, கணக்கு வழக்கு தெரியாத அளவுக்கு எடுத்திருக்கீங்க.
இல்லை இல்லை ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒர்க் ஷாப்பில் ஏதோ உடல் ஏதோ கண்டெடுத்தீங்க இல்லைங்களா?
அது ஜே ஜே நகர்ண்ணா, ஜே ஜே நகர்.
ஆ, அது
அது என்ன ஆச்சுன்னு தெரியுங்க, பாய்சன் குடிச்சிட்டானுங்க.
ஆ
அஞ்சு ஆறு அஞ்சு நாள் இருக்கும். ஆலியா ஸ்டேஷனு அவங்க உதவியோட தான் அது அந்த பாடி எடுத்தேன்.
ம் ஆறு நாளும் உள்ளதான் இருந்தா அப்படிங்களா?
அதை எடுத்து உள்ளதாக இருந்து யாருக்கு வாசம் பிடிக்கும் பக்கத்தில் யாராவது காவல்துறை உதவியுடன் நம்ம போய் அந்த பாடி எடுத்து மீட்டு கொடுத்துங்க.
ம்
நாங்கள் காவல்துறை தானுங்க, அவங்க அவங்க தான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணது வந்து
நாங்கள் தனியாக போய் செய்ய முடியாதுங்க.
ம் சூசைடா?
சாணி இப்போ சூசைடு சாணி போடுற என்னமோ சொன்னாங்க.
ம்
நாங்கள் அதுக்கு மேலே தொட முடியாதுங்க, அந்தளவுக்கு அழுகி.
ரொம்ப அழுகி இருந்ததுங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ம் ஆ
முன்னாடி வாய்க்கால் இருந்ததுங்க. அது எப்படி இருந்தாலும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் மீன் நல்லா அரிச்சிங்க.
உறவினர்களை எப்படி கண்டுபிடிச்சாங்களாண்ணா? அவர் தானே.
இப்போ கண்டுபிடி கண்டுபிடிச்சாங்க. அவங்க உடைமை பொருள்கள்லாம் கையில் கொடுத்துட்டோம்.
நீங்கள் தான் துணிச்சலா ஆற்றுல எல்லாம் போயிட்டு எவ்வளோ அழுகி இருந்தாலும் பயப்படாமல் தூக்கிட்டு வருவீங்களாமா?
நான் சின்ன வயசுலேருந்து இந்த பழைய ஊறி போனேங்க.
உண்மையா?
இந்த ஏரி anamalai ஆற்றுல வந்து மாடு மேய்ச்சி பழக்கம்.
அப்படிங்களா? சரிங்க சரிங்க.
சின்ன வயசுலேருந்து அந்த அந்த புணங்கெல்லாம் பார்த்தா எனக்கு அந்த அலர்ச்சி தெரியாது.
ம் ம் ம்
அப்போ வந்து மின்மலமும் கிடையாது, மின்மலமாக கிடையாது.
சரிங்க.
அப்போ வந்து இங்கே இப்போ எரிப்பாங்க, இப்போ எந்திரிங்க.
எந்திரிக்கீங்களா?
அப்போ அடிப்பாங்க குச்சியில். அப்போ எனக்கு ஒரு எட்டு வயசு பத்து வயசு பார்த்து பார்த்து தைரியமாக குளிக்கும்போது பாடியில் மே வரும், மிதந்துட்டு வரும்.
ஆ ஆ சரிங்க. ம்
அப்புறம் கீழே முங்கிட்டு போக நாலஞ்சு பேர் பசங்க நாங்கள்லாம் தொட்டு பாட்டு.
ம் ம் ம்
அதை பார்த்து பார்த்து எங்களுக்கு அப்போவே பயமில்லாமல் போச்சு. அது வந்து தைரியம் தான் எனக்கு.
ம் ம்
அதனால எதை பார்த்தாலும் எனக்கு அது ஒரு பயமே இருக்காது.
பயமே இருக்காதுங்க.
அது சிந்தனையே பண்ண மாட்டேன்.
ஆ உள்ளே இறங்கும்போது ட்ரிங்க்ஸ் எல்லாம் போட்டு இறங்குவீங்களாண்ணா?
அதெல்லாம் கிடையாது.
இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகும்போது உங்களோட சேஃப்டிக்கு நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போவீங்க?
ஆனால் எல்லா பசங்க இருக்காங்க, என் ஆள் இருக்காங்க.
எத்தனை பேர் போவீங்க?
ஆனால் நானே என் மருமகன், இது ஐயரு, இந்த பெரியவர், அப்புறம் இன்னொரு பையன் இருக்கான், ஆசிக்குன்னு ஒரு பையன் இருக்கான்.
ம் ம்
எல்லாமே கூட சேர்ந்து யார் தனியாகலாம் யாரும் இது பண்ண மாட்டோம்.
ம் ம்
நான் போயிட்டாலும் இவரும் நானும் தான் பண்ணுவோம். இல்லைன்னா நானும் அவர் இல்லைன்னா அந்த பெரியவரும் என் மருமகனும் தான் போவாங்க.
ம் தைரியமாக எதாக இருந்தாலும் இறங்கி நீங்கள் பண்ணிடுவீங்க. தூக்கு போட்டுலாம் இறந்து போகிறீங்களா?
அது எல்லாமே இருக்கும்.
அதெல்லாம் எடுத்திருக்கீங்களா?
அப்புறம் ஏறி அறுத்து விடுவாங்க, கவுத்து பிடிச்சி அப்படியே கீழே இறக்கி விடுவாங்க.
அது எப்படி மரத்தில் ஏறி? ஆ ம் ம் பணமெல்லாம் வெயிட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்களாண்ணா?
நாங்கள் பிடிச்சி இறக்கி.
வெயிட்டாக இருக்குமா?
வெயிட்டாக இருக்காது.
ஆ
இந்த சாயக்காலம் போய் மருந்து கிருந்து குடிச்சல அதெல்லாம் வந்து பாடி ரொம்ப பொங்குனதாக இருக்குது.
ம். அப்படி எது வெயிட்டாக இருக்குங்க?
வெயிட் ஆகிறது வந்து தண்ணிக்குள்ள இருந்தால் தான் ரொம்ப வெயிட்டு வரும்.
வெயிட்டாக இருக்குங்க. ம்.
ஏன்னா அந்த ஊரி ஐஸ் கட்டி மாதிரி இருக்குங்களா, அதுதான் வெயிட்டாக இருக்கும்.
தண்ணிக்குள்ளே எவ்வளோ நாள் இருந்தால் அப்படி இந்த மாதிரி ஆகுங்க?
மூணு நாளைக்கு மேலே பாடி மேலே வந்துடும்.
மூணு நாளைக்கு மேலே எப்படிப்பட்ட பாடியாக இருந்தாலும் மேலே வந்துடும்.
மேலே வந்து இந்த செ செடி கொடி இருந்ததுன்னா உள்ள விளாக்கணும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ஒன்றும் பண்ண முடியாது.
அது பூரா எலும்பு தான் இருக்குது.
ம்.
அது மீனாக தின்னு போடும். அதுக்குள்ளே ஒன்று அப்படி தான் அழுகி கிடந்துங்க. என்னமோ ஊருங்க இந்த ஏரியாவில் இருந்து சித்தூருக்கு அந்த பக்கம் வேருக்கு போய் சிக்கி அவன் இப்போ மண்டையில் பூத்து புழு பூதி போச்சு.
சரிங்க. ம். ஐயோ.
நாலு பேர் இழுத்து வந்து அந்த பையில் போட்டு அப்படியே இழுத்து.
ம்.
தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றங்கள் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் ஏற்கனவே ரெண்டு பேரில் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றத்தில் நான் பயணிச்சுட்டு இருக்கேன்.
ம். ம்.
அங்கே அதில் தான் இருக்கேன், இப்பவும் சரி அதில் தான் இருக்கேன். அதை அப்படியே வச்சு பயணிச்சுட்டு இருக்கேன், அவ்வளோதானுங்க.
ம்.
அவங்களால தான் எடுத்ததை எடுக்கிறதெல்லாம் அவங்க வண்டி அவங்க வண்டி தான், அந்த வண்டியில் தான் எடுக்கிறது பிடிக்கிறதெல்லாம்.
ம்.
ஏன்னா வேறு வண்டி இல்லைன்னா ப்ரைவேட் வண்டி நம்ம நம்ம சொந்தமாக நான் வண்டி எடுத்தாலும் நாளைக்கு காசு கேட்டால் கொடுக்கணும் இல்லைங்க. இருக்கவன்ட்டு வாங்கிக்க வந்து இல்லாதவங்கள்ட்ட போட வேண்டியது, வேறு வழியே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒன்றும் இல்லை வருதுங்க, அண்ணனுக்கு யாரும் இல்லைன்னு என்ன பண்ண முடியுங்க?
ம்.
ஏதோ அடக்கம் பண்ணி தான் நான் வாரத்தில் எப்படி தான் மூணு நாள் பண்ணிடுவேன் அடக்கம் பண்ணிடுவேன்.
வாரத்தில்.
நான் வாரத்தில் நாலு அதுக்கு குழி வெட்ட சில நல்ல உள்ளங்கள்லாம் இருக்குங்க.
ம். ம். ம்.
அது கொஞ்சம் அருமையான உள்ளங்கள்லாம் இருக்குது அதுக்கெல்லாம்.
அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணணும் இல்லையாண்ணா?
ஆனால் குழி வெட்டுறவங்களுக்கு அது கொடுத்து அந்த அந்த அமௌண்ட்டு தான் அது ஒரு நல்ல உள்ளங்கள் வந்து கொடுப்பாங்க.
ம்.
அது இருக்காங்க.
அது நீங்களே வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்.
கூப்பிட்டு சொன்னோம்னா போதும்மா, நீட்டாக செஞ்சுருவாங்க.
ம். ம். ஒரு நாளைக்கு உங்களுக்கு எத்தனை கேஸ்ண்ணா வரும்ண்ணா இந்த மாதிரி
அதான் இந்த மாதிரி திடீர்னு வா மாதத்தில் அப்படி பத்து பதினஞ்சு, அப்படி மாதம் பத்து பத்து பதினஞ்சு, ஒரு நேரத்தை ஒன்றுமே இருக்காது ஒரு மாதம்.
மாசத்துல? ம்.
அதில் இப்படி தான் போச்சு. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு அப்போ இதான் பொழப்பு எங்களுக்கு, இதான் பொழப்புங்க, வேறு பொழப்பெல்லாம் இல்லைங்க, இதான் பொழப்பு.
ம்.
இந்த ரெண்டு நாளாகவே நாங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கோம்.
ம். ம்.
ஆமாம், இந்த ரெண்டு நாளாக ஒன்றும் இல்லை. ஒரு பெரியவர் இருந்தார், அவர் நல்லா நல்லடக்கம் பண்ணி குடும்பத்துக்காட்டி ஒப்படைச்சிட்டோம்.
ம். அப்படிங்களா?
ஆ ஆமாம், குடும்பத்தாட்டி ஒப்படைச்சிட்டோம்.
இப்போ இந்த நல்லடக்கம் பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு பைசா கூட வாங்குறது கிடையாது.
ஆனால் வேறு வந்து யார் யார் தருவாங்க?
ம்.
ஒன்று காவல்துறை உதவி செய்யணும், இல்லைன்னா வெளியே வந்து காவல்துறை நல்லா உதவி செய்வாங்க.
ம்.
இந்த இந்த பூ மாலை அதெல்லாம் அதெல்லாம் அவங்க என்ன புதமும் அவங்க செஞ்சு செஞ்சு கொடுத்துருவாங்க.
அதெல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
அந்தளவுக்கு அவங்க பெனிஃபிட்டுங்க.
ம்.
அப்புறம் சேத்துமலையில் ஒரு அண்ணன் இருக்கார். அவர் வந்து பேர் சொல்ல விரும்பல, ஆனால் நல்ல மனுஷன்.
ம்.
இது வரைக்கும் அவர் தான் எங்களுக்கு செஞ்சிட்ருக்காரு.
அப்படிங்களா?
சேத்துமலையில் ஒரு குரூப்பு மனிதநேயன்னு ஒருத்தர் இருக்கார்.
ம். ம்.
அவர் வந்து என்ன என்ன ஹெல்ப் பண்ணாலும் செஞ்சு கொடுத்துருவாரு. இந்த செஞ்ச ஆ பண்ணி கொடுத்துட்றாரு.
அனாதை உடல்களுக்கு மட்டும் பண்ணி கொடுக்குறாருங்களா?
அவர் எதிர்பார்க்கறது இல்லை, யார் கொடுத்தாலும் சரி கொடுக்காங்க, அவர் கொடுத்துருவாரு.
ம். நீங்கள் ரேர் கேஸு இப்போ இந்த உடலே இப்போ எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும் இல்லைங்களா?
ம்
அதெல்லாம் எப்படி எடுப்பீங்களா ரிஸ்க் எடுத்து?
சார், அதை வந்து நல்ல விஷயங்க. எடுக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் வந்து பயிர் சர்வீஸ்னு கூட்டிகிட்டு வருவோம். அப்படி எடுக்க முடியாது பயிர் சர்வீஸ் அவங்க மேலே தூக்கி போட்டுருவாங்க.
ம். ம். ம்.
மேலே இருந்து பேக் பண்ணி நம்ம தூக்கி போட்டு வந்துடுவோம், அவ்வளோதான்.
இப்போ எடுக்க முடியாத உடலை நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா?
அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேங்க சார்.
ம்.
அதெல்லாம் அதெல்லாம் கிணத்துக்குள்ளே விழுந்தது இல்லைங்க.
அது எந்த மாதிரிங்க? ம்.
கிணத்துக்குள்ளே இருந்து நம்ம இரு ஒரு ஐம்பது அடி ஆழத்தில் இருக்க முடியாது.
ம்.
அவங்க எல்லா வசதியும் அவங்கள்ட்ட இருக்குது. யாருக்கிட்ட ஃபயர் சர்வீஸ் ஃபயர் சர்வீஸ் எடுத்து கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் எடுத்து கொடுத்தோம், நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம், அவ்வளோதானுங்க.
ம்.
இங்கே முன்னாடி இந்த ஆற்றுல எல்லாம் கிடக்கிற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. இதை நாங்கள் இழுத்து சென்டர்லேயே இருந்தாலும் பெரியவர் போய் எடுத்துகிட்டு வந்துடுவார்.
ம்.
பெரியவருக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. போய் எடுத்து அவர் எப்படி கிடந்தாலும் சரி எடுத்துகிட்டு வருங்க. அவர் இருந்தாலும் சரி.
எப்படி கிடந்தாலும்.
ஆமாங்க, இந்த மாதிரி ஒரு துணிச்சலான மனுஷனுங்க அந்த.
ம் ம். ம். இந்த வயசுலேயே அவர்.
ஆமாம், இந்த வயசுலேயும் அவர் அப்படியே நம்ம கூடயே இருக்காருங்க.
ஆ.
எப்போ பார்த்தீங்கன்னா கூட தான் இருப்பாருங்க. நானே என் மருமகன், இவர் ஒருத்தர், அப்புறம் ஆசிக்குன்னு ஒரு பையன் இருப்பான்.
ம். ம்.
நாங்கள் நாலு அஞ்சு பேர் ஒட்டுக்கா இருப்போங்க. ஒட்டுக்கா
பேய் பிசாசுலாம் இருக்கா? பேய் ஆ இல்லைங்க.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கண்ணா. ஏன் எனக்கு தெரிஞ்ச பத்து வருஷத்துக்கு sudukadu நம்ம அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
எல்லாம் பேய் இருக்குங்கிறாங்க, எல்லாத்துக்கும் காற்று பிடிக்குதுங்கிறாங்க.
அதெல்லாம் அந்த காலம் வந்து ஏமாத்துறதுங்க.
இந்த காலத்தில் அப்படி தானே சொல்கிறாங்க.
ம் ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே இல்லைங்களா?
இப்போ நம்ம நெகிழ தான் பயப்படுதுங்க. நம்ம நடந்து போகிறோமில்லைங்க, திடீர்னு பார்த்தோன்னா நம்ம நெகிழ தான் நம்மளை பயப்படுது.
ம். ம்.
வந்து பேய் பேசாதுங்க.
ம்.
என்ன கடுகளக்கு இந்த sudukadu நம்ம வந்து பத்து வயசு அஞ்சு வயசுலேருந்து இருந்துக்கிறேன்.
ம்.
பேய் நான் பார்த்ததே கிடையாது.
பேய் அப்புறம் எங்கே தான் இருக்குங்க?
எங்கே இருக்கு அது ஏமாத்துறது, காசை பிடுங்குறத.
விஷம் குடிச்சு இறந்தா ஒரு ஆறு நாள் தனியாகவே இருந்தால் பாடியெல்லாம் பொல்லிருமாண்ணா?
சார் அப்படித்தாங்க சார், எல்லாமே வந்துருங்க சார், வந்துருங்க.
ம்.
எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தானுங்க.
ம்.
பக்கத்தில் நிற்கிறது கொடுமைங்க. சில டைம் ஏன்டா இந்த போனோம், ஏன்டா இந்த பொழப்புக்கு வந்தோன்னு இருக்குங்க.
பயங்கர ஸ்மெல் அடிக்குமேண்ணா. ஆ.
வாசத்தை சமாளிக்கிறதா மீறின பாரு.
அதுக்குள்ளே என்ன பண்ணீங்க? மாஸ்க் போட்டுப்பீங்களா?
மாஸ்க்கு மூணு மாதம் நாலு மாதம் போட்டுக்கோங்க, மருந்து வச்சுக்கோங்க மூக்குல.
ம். ம்.
அதெல்லாம் ஏகப்பட்ட கொடுமை சார்.
ஏன்னா நீங்கள் சாப்பிட முடியாது அந்த டைமில்.
அது அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அது நாங்கள் பாடி எடுத்தோன்னா அடுத்த நிமிஷம் சாப்பிட்ருவோங்க.
அப்படிங்களா?
அதுக்கெல்லாம் எந்த இது பயம் இல்லைங்க. அதுக்கெல்லாம் சாப்பிட்ருவோம் நாங்கள்.
ஆ. ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் நாங்கள் எடுத்து சாப்பிட்ருவோம்.
ஏன்னா அந்த விஷம் குடிச்சிட்டு இந்த ரெண்டு மூணு நாள் தெரியாமல் உள்ளேயே இருந்தால் இந்த மாதிரி பாடி வந்து பொல்லிருங்களா?
கொல்லையில் அழுகிங்க. சில வண்ணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் எல்லாம் கிடக்குது இல்லைங்க.
ம்.
வெயிலில் கிடந்து ஒரு நாலு நாள் ஆச்சுன்னாங்க புழுகு வந்துருங்க.
ம்.
ரெண்டு லட்சம் புழு ஒரு லட்சம் புழு ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க.
ஐயோ. ஆ
அது தண்ணியிலேருந்து சீ கெடாதுங்க, அழுக மட்டும் செய்யும்.
ஆ.
ஆனால் மேலே அந்த வெயில் நம்ம வெயில் பட்டுச்சுன்னா பாடி ம்
இதே இருங்கண்ணா. ஆல்ரெடி அது கொல கொலன்னு இருக்கு அந்த பாடி. நீங்கள் எடுத்து அதை வைக்கும்போது கொஞ்சம் ஆ.
சார் வழுக்குங்க சார். கை வழுக்கு அதெல்லாம் பக்குவமாக பார்த்து செச்சு எங்கள்கிட்ட பேக் இருக்குல்ல, பேக் வச்சுருப்போம் நாங்கள்.
ம். ம்.
நாங்கள் எப்பவுமே பாடி எடுக்க போகும்போது அந்த மாதிரி பேக் வச்சுருப்போங்க. பேக் வச்சு ஆ ஐயா பேக் அதோடு முடிஞ்சுங்க, அவ்வளோதானுங்க.
அதை எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் அதை வாஷ் பண்ணிடுவீங்களா? ஆ. அவ்வளோதாங்களா? ஆ ஆ ஆ.
அந்த பேக் அதோடு கொண்டு விட்டு வந்துடுவோம்.
ஓ.
அதுதான் நம்மளோட இது. அதை எடுத்தோம்னா எடுத்து அந்த பேக்கோட முடிஞ்சு வச்சுக்க எல்லாம் மருந்து வாங்கி வச்சுக்கோங்க சார். எங்கள்கிட்ட எல்லாம் மருந்து இருக்குது. ஏன்னா இதுதான் பொழப்புங்காட்டிக்கு நாங்கள் அதை வாங்கி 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 வச்சுருக்கோம்.
ம். ம்.
அன்றைக்கி வரும்போது என்ன, இப்போ என் மருமகன் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, நான் கூட தான் இருக்கேன்.
ம்.
அவர் கூட்டிகிட்டு போய் பார்த்தோன்னே இங்கிருந்து போனால் வேறு வண்டிக்கு இங்கே இருந்து போனால் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கேட்குறாங்க. நம்ம வண்டியில் போனால் ஒரு எட்நூறுரூவா அவ்வளோதான்.
ம்.
மெயினாக வந்துங்க நம்ம த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் நமக்கு சப்போர்ட்டுங்க.
ம்.
அந்த ambulance தான் இரநூத்தி பதினஞ்சு வண்டி இருக்குது.
சரிங்க.
மொத்தம் இரநூத்தி இருபத்தஞ்சி வண்டி இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக.
சரி. சரிங்க.
நாங்கள் வந்து ஒரு இதுக்கு மேலே தான் கரெக்டாக சொன்ன வழி தான் நடக்கிறோம்.
ம். ம்.
மாற்று கருத்தெல்லாம் எதுவும் நடக்க மாட்டோம்.
ம். ம்.
இதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது அவங்க சொல்கிறத நம்ம பண்ணிகிட்டு இருக்கேன் இது வரைக்கும்.
ம். வீட்டுக்கு போனால் நிம்மதியாக உங்களுக்கு தூக்கமெல்லாம் வருமாண்ணா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஆ.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக் ஐயா அந்த சிந்தனையில் மாறிடுங்க சார்.
அதே சிந்தனை இருக்காது ஏன்னா? ம்.
நாங்கள் அந்த சிந்தனையை பற்றி நினைக்கிறது இல்லைங்க. ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் அதை எடுக்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு அந்த சிந்தனை.
ம்.
எடுத்தோம்னா அவ்வளோதானுங்க.
நாங்கள் ஃபோனில் ஸ்டேட்டஸே அதை தான் வைப்போங்க.
ம். அப்படிங்களா?
நாங்கள் வந்து எடுக்கிற பாடி தான் நாங்கள் ஸ்டேட்டஸ் வைப்போம்.
ஆ ஆ ஸ்டேட்டஸாக வச்சுருவீங்க.
அது எங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுருவோம். நாங்கள் எந்த பாடி நல்லா நாங்கள் அந்த சாங்ஸ் இந்த சாங்ஸ் ஒன்லி தானுங்க.
ஆ ம்.
நம்ம ஸ்டேட்டஸை பொறுத்தளவுக்கு அதான்.
சரிண்ணா, ஓகேண்ணா, உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி. நண்பர்களே, இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த தரமான சம்பவத்தில் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பவித்ரன். நன்றி, வணக்கம். சப்போஸ் முடிஞ்சால் நீங்கள் நீங்களும் ஏதாவது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் உங்கள் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட அட்ரஸ் கொடுக்குறேன். நீங்கள் முடிஞ்சால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி.